ஒரு ஃபுல் Traditional lookல வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேசி வந்து இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம்.
ம் இப்போ வெல்லம் வந்து இது சும்மா ஒரு ஒரு கரண்டி.
ரொம்ப அழகான ஒரு ரிட்டன் கிஃப்ட் ஆக்சுவலாக.
சாந்திரூபாய் சந்திரசேகரேந்திர.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பரான ஒரு vlog வந்திருக்கேன். ஸோ மார்னிங்லேருந்து, ஸோ இன்றைக்கி அப்படின்னா ஃப்ரைடே அன்றைக்கி மார்னிங்லேருந்து எடுக்கிற வீடியோ தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நிறைய குட்டி குட்டியான கிளிப்பிங்ஸ், யூஸ்ஃபுல்லான ரெசிபீஸ் அண்ட் வந்து நிறைய tips, அம்மாவோட ஸ்பெஷலான ரெசிபி, இந்த மாதிரி ஏகமாக நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ பிரணவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் அப்படின்றதுனால அப்பப்போ லீவ் விட்டு விட்டு வந்து எக்ஸாம் இருக்குது, ஸ்டடி ஹாலிடேஸ் மாதிரி. ஸோ முடிஞ்சிடும் இன்னும் டூ டேஸில். அதனால் அவனும் என் கூட பார்த்தீங்கன்னா சேர்ந்து vlog வந்து பண்ணிகிட்ருக்கான். ஓகே ஃபைன், இப்போது என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃப்ரைடே அப்படின்னாலே வந்து பூஜை பண்ணும்போது மட்டும் அம்மா பார்த்தீங்கன்னா வந்து சுவாமிக்கு சூப்பரான ஒரு பிரசாதம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நானும் அம்மாவும் சேர்ந்து வந்து பூஜை பண்ணுவோம். ஆக்சுவலாக வந்து பூஜை பண்ணும்போது மட்டும் வந்து சாரீ போடுவேன், மற்ற டைமில் வந்து கஷ்டம். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ வந்து நான் ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டிருப்பேன். இது வந்து அந்த ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி வச்ச சாரீ. ஸோ இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோவில் கிளியராக வந்து நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். யாருக்காவது வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் செக்ஷன்லேயும் பின் பின் பண்ணி வைக்கிறேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கிளியராக வந்து புரியும். அதாவது ஒரு டவுட்டுனா கூட நீங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுறேன். இல்லைன்னா அதே திரும்ப திரும்ப ஒரு ரெண்டு மூணு தடவை பார்த்தா கிளியராக வந்து புரிஞ்சிடும். ஸோ ஆக்சுவலாக அப்போ பண்ணதை விட அடுத்தடுத்து எனக்கு வந்து அதே மாதிரி அந்த ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி பண்ணி எனக்கு வந்து ஈஸியாகவே வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபைன், இப்போ நான் இதை போட போகிறேன். சில பேர் வந்து நீங்கள் இது மாதிரி மடித்து வச்சிருக்கீங்க, இதை போடுறதுக்கு சரியாக வருதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த புடவை வந்து நான் எடுத்திருக்கேன். ஓகே ஃபைன், ஜஸ்ட் பூஜை பண்ணும்போது மட்டும்தானே, அதனால தான் நான் அதை யூஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஈவினிங் வந்து ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் இருக்குது, என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன். அதுக்காக பார்த்தீங்கன்னா போகணும். சரி, எனக்கு ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த குஞ்சம் வச்சு பின்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. என்னோடய ஃப்ரெண்டு நான்லாம் ஒரு ஃபுல் Traditional lookல வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லோரும் பேசி வந்து இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். ஸோ எத்தனை பேருக்கு இந்த மாதிரி குஞ்சலம் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கும் பிடிக்கும். பட் வந்து ரொம்ப இயர்ஸ் ஆச்சு ஆக்சுவலாக நான் யூஸ் பண்ணி. இப்போ வந்து போட்டே ஆகணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா தேடி கண்டுபிடிச்சி வீடியோவில் ஒரு மூலையில் இருந்தது. ஸோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகே ஃபைன், இது இருக்கட்டும். ஸோ ஈவினிங் தான், அதனால் ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. மார்னிங் கடை கடை நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு ஃபோர் தேர்ட்டி போல் வந்து ஆக்சுவலாக கிளம்புவோம். முடிஞ்சால் நான் அந்த வீடியோ வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்ட் வந்து இதெல்லாம் பின்னி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபைன், ஓகே. இப்போ இந்த சாரீ வந்து எவ்வளோ நீட்டாக வருது, நான் ஆல்ரெடி ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணேன், இது எவ்வளோ நீட்டாக வருதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அம்மா வந்து ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பிரசாதம் பண்ணுறாங்க. அதுவும் வந்து டிஃப்ரெண்ட் ஒரு புது ரெசிபி அப்படின்னு சொல்லுவேன். அதனால பார்த்தீங்கன்னா நான் எடுக்க போகிறேன். ஸோ என்ன வந்து அம்மா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
தோணித்து கோதுமை மாவு ரெண்டு ஸ்பூன் வறுத்து இதை வச்சுருக்கேன், நெய்யில் வறுத்து. ம் அப்புறம் பாசி பருப்பையும் அதே மாதிரி வறுத்து குக்கரில் வச்சுருக்கேன் நடுப்புற.
ஆ சொல்லுங்கம்மா.
இந்த பாசி பருப்பும் அந்த மாதிரி
ம்
பாசி பருப்பையும் வறுத்துட்டு அது மாதிரி வேக வச்சு வச்சுட்டுருக்கேன். ம் இப்போ வெல்லம் வந்து இது சும்மா ஒரு ஒரு கரண்டி போட்டிருக்கேன்.
வெல்லம்.
ஆமாம், ஒரு கரண்டி. இது வந்து ரெண்டு கரண்டி வெல்லம் போட்டுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு. ம் வறுத்து வச்சுருக்கேன்.
ஆ
இந்த வெல்லத்தை கரையை விட்டுட்டு இதில் போட்டு அதை கலந்து விட்டுட்டு,
இது எவ்வளோ வெல்லம் போட்டுறீங்க? ரெண்டு கரண்டி.
ஆமாம் ரெண்டு கரண்டி. ரொம்ப ஸ்வீட் வேண்டாம் அப்படின்ட்டு இந்த கோதுமை கூட கரைச்சி விட்டுண்டுடலாம்.
ஆ
ஏன்னா சில சமயம் கட்டி கட்டியாக போகும்.
ஓகே. ஆ இது வந்து நீங்கள் வறுத்து வச்சுருக்கீங்க.
அதனால நம்ம கரைச்சி விட்டுட்டோம்னா கட்டியாக
ம் நெய்யில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கீங்க.
நெய்யில் வறுத்து வச்சுட்டேன். ஆமாம்,
ஓகே.
இப்படி கரைச்சே போட்டுடலாம். அப்போ தான் கட்டியாக போகாமல் இருக்கும்.
ம்
அதை கூட இது அதுதான் அதை மசியும். இல்லைன்னா இதை கூட மசிச்சுக்கலாம். அதை வறுத்துட்டு போட்டால் தான் டேஸ்ட் கொடுக்கும், ஒரு வாசனை வரும்.
பாசிப்பருப்பு.
ஆமாம்,
ஆ
ஒரு சேரை
சரிங்க. ஓகே.
சூடு வேறு.
பார்த்து பார்த்து. ஏலக்காய் கிராம்பு அதையும் நெய்யில் வறுத்துருக்கீங்க.
ஆமாம், அப்படியே ஈஸியாக செய்யலாம், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. கோதுமை மாவிட்டு கரைச்சி விட்டுன்றணும்.
ஃபைனலாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நெய் வந்து ரொம்ப ஸ்பெஷல், அதிகமாக சேர்த்தா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நெய்வேத்தியம்லாம் பண்ணி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஸ்பெஷலான ஒரு பிரசாதம் நெய்வேத்தியத்துக்கு. அண்ட் இந்த நார்மலாக ஒரே மாதிரி சக்கரை பொங்கல்லாம் பண்ணாமல் அப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஃபைனல் கிடையாது, இன்னொன்று சேர்க்கணும். பட் இப்போ சேர்க்குறது நான் ஸ்டார்டிங் காட்டின கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே நெய்யில் வறுத்து முந்திரி எல்லாமே வந்து போட்டாச்சு.
ஜாதிக்காய் பொடி போதும், ஆஃப் பண்ணிடு, அப்படியே கெட்டியிடும். ஜாதிக்காய் அது மாதிரி பொடி போட்டால் இன்னும் வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி சீவி போட்டுட்டா கொஞ்சம் தான் பண்ணணும்.
என்னம்மா கொஞ்சம் தான் போடணும். ப்ளஸ் பாசிப்பருப்பு.
பாசிப்பருப்பு இந்த மாதிரி கோதுமை மாவு நெய்யில் வறுத்துட்டு அது அப்படியே அல்வா மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆ
ஆறினதும் இது ஆறினதும் சரியாயிடும், கெட்டியாயிடும்.
சரியாயிடும். ஆ
இப்போதான் அப்படி இருக்கு.
இதில் ஜாதிக்காய் வந்து மிஸ் பண்ணாமல் சேருங்க. அதோட அந்த வாசனை ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் நான் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலான பிரசாதம் ஷேர் பண்ணேன்.
அப்பா summer டைம் அப்படின்னாலும் கிச்சன்லேருந்து வந்து வீடியோ எடுக்கிறதே அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. ஓகே, அந்த ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் வந்து பிரசாதம் அப்படின்னா அந்த மாதிரி ஸ்பெஷலாக நம்ம வந்து ரெடி பண்ணலாம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா டக்குன்னு நான் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். அதுக்குள்ளேயே வந்து இப்போ ஒரு கொரியர் வந்துருச்சு. வாங்க நம்ம அதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிராண்ட் பேர் இருக்குன்றதுக்காக இது ஸ்பான்சரா அப்படின்லாம் நினைக்க வேணாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஜஸ்ட் வந்து இதை நான் அமேசானில் பார்த்தேன். ரெண்டும் வந்து அந்த காம்போ ஆஃபரில் இருந்துச்சு. ஸோ டாமிக்ஸ் வந்து எப்போவுமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த லைம் இது பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது நீட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அதனால நான் இதை வந்து ஜஸ்ட் வாங்கினேன். அண்ட் இது ஆஃபரில் இருந்துச்சு. எதுக்காக நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா ஷாம்புங்க. ஸோ இது வந்து பிரணவ் குட்டிக்கு வாங்கின ஷாம்பு. நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், மீமி பவுடர் வந்து யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோவில் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த மீமி பவுடர் பார்த்துட்டு
அந்த மீமி பவுடர் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வாங்கியிருந்தேன் சிஸ்டர், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது வந்து பேபி ஷாம்பு இருந்தால் சொல்லுங்கள். ஸோ பிரணவ் ஏஜுக்கு அப்படின்ட்டு நான் வந்து மீமி ஷாம்பு யூஸ் பண்ணுறேன், நல்லா இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நெக்ஸ்ட் பேக் வந்து ஆர்டர் போட்டேன். ஜஸ்ட் இப்போ வீடியோ எடுக்கும்போது வந்து வந்தது, அதையும் வந்து நான் அப்படியே vlogல வந்து ஆட் பண்ணிட்டேன். ஸோ அந்த ஷாம்பு அண்ட் பவுடர் வந்து ஒரு மாதிரி மைல்டாக ரொம்ப நல்லாயிருக்கு, அந்த ஹெவியான ஸ்மெல் இல்லை. ஸோ யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய வந்து நல்ல ரிவ்யூ வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் ரிவ்யூலாம் செக் பண்ணி தான் வாங்குவேன். நல்லா இருக்குது ஆக்சுவலி இந்த ஷாம்புவும். ஸோ இது ஒரு செட்டாக பேக்காக அப்படியே வந்தது, ஆஃபரில் இருந்துச்சு, அதனால் அதையும் ஆர்டர் போட்டாச்சு. இதையும் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டேன். ஓகே, நம்ம vlog நான் சொன்னேன்ல, இப்போ இந்த சாரீ வந்து எவ்வளோ தூரம் பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து அந்த வேலை தான். ரொம்ப அழகான ஒரு Return gift ஆக்சுவலாக, இது நல்லாயிருக்கும். ஸோ இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழசாயிடுச்சு, அதனால் அதில் வந்து எடுத்து வச்சிடலாம். ஸோ வெள்ளிக்கிழமை வந்து எடுத்து வச்சா ரொம்ப நல்லது அப்படின்னுவாங்க அம்மா. அதனால மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளி பொருளோ இல்லை நார்மலாக வந்து குங்கும மஞ்சள்லாம் எடுத்து வைக்கிறோம், ஒரு புது பவுல் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா ஸோ கொஞ்சம் இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை எடுத்து வச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களோட சென்டிமெண்ட். அதனால் பார்த்தீங்கன்னா நான் நேற்று எடுத்துட்டேன், சரி இன்றைக்கி போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். ஃபைன், அதில் வந்து போட்டுட்டு கொஞ்சம் பூவெல்லாம் வைக்கணும். வச்சுட்டு அம்மா பார்த்தீங்கன்னா பிரசாதம் ரெடி பண்ணிட்டாங்க. நான் இங்கேயும் இந்த வேலையெல்லாம் பார்த்தேன் அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஆக்சுவலி இது சாரீ வந்து நான் சொன்னேன் இல்லையா, வேர் பண்ணியிருக்கேன். இது வந்து இப்படி நிற்கவே நிற்காது சுத்தமாக, கொஞ்சம் கூட கம்ஃபர்டபுளாகவே இருக்காது இந்த புடவை. வழவழன்னு அவ்வளோ மோசமாக இருக்கும். ஆக்சுவலாக சாரீ சொல்லக்கூடாது, எனக்கு வந்து அந்த அளவுக்கு கரெக்டாக கட்டத்தில்ல அப்படி தான் சொல்லணும். பட் நான் அந்த ப்ரீ ப்ளீடிங் பண்ணது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப வந்து வசதியாக இருக்குது. ஆக்சுவலாக இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து
ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நீங்கள் திரும்ப அப்பப்போ பின் போட்டு மடித்து வைப்போம் இல்லையா, அதே மாதிரி கட்ட வரலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த பின்னெல்லாம் நீங்கள் கழட்டிட்டு ஜஸ்ட் இங்கேருந்து பின் பண்ணுவோம் இல்லையா, அதை மட்டும் கழட்டாமல் அதுலேருந்து நீங்கள் வந்து கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா போதும். ஸோ பர்ஃபெக்டாக அந்த பாக்ஸ் அப்படி அப்படியே வரல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஜஸ்ட் அயன் பண்ணணும், அவ்வளோதான். நம்ம கட்டும்போது நமக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஒரு மாதிரி அந்த ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம அயன் பண்ணுறது.
ஸோ இப்போ ஃபங்க்ஷன் அப்போ இல்லை நம்ம நவராத்திரி இல்லை நான் வீட்டிலே பார்த்தீங்கன்னா யாராவது வந்தோன்னே நம்ம தாம்பூலம் கொடுப்போம். ஸோ அதுக்கு வந்து நம்ம ரிட்டன் கிஃப்ட் மாதிரி சம்திங் ஏதாவது வச்சு கொடுத்தா ரொம்ப வந்து நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான சில கிஃப்ட்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு இந்த அந்த குங்கும சிமிழ் செட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி வந்து நம்ம ஜஸ்ட் ஒரு டென் பீஸ் வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு அக்கேஷ்னலாக ரிலேட்டிவ் யாருக்காவது ரிட்டன் போகும்போது அழகாக அந்த குங்கும சிமிழ் வந்து அவங்களுக்கு நம்ம ப்ரெசென்ட் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பார்க்கும்போது எனக்கு அதான் தோணும். நெக்ஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். சிஸ்டர்கிட்டேருந்து அட்ரஸ் டீட்டெயில் எல்லாமே கேட்டு வாங்கி வச்சுருக்கேன். நான் போனேன் கண்டிப்பாக அந்த வீடியோவும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்.
நாள் அப்படின்றதால பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சத்தம், கீழே வந்து பசங்க விளையாடிட்டு இருக்காங்க. ஃபைன். இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹேர் லாஸ் இருந்துச்சுன்னா அந்த ரெசிபி ட்ரை பண்ணலாம். ஹேர் லாஸ்க்கு என்னம்மா ரெசிபி அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ வந்து அம்மா தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறாங்க. ஸோ எப்படி பண்ணுறாங்கன்னு வந்து பார்க்கலாம். மோஸ்ட்லி இது தெரிஞ்ச ரெசிபி தான். மேபி வந்து புதுசாக பா தெரியாதவங்களுக்கு இல்லை வந்து இப்போ தான் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த குட்டி குட்டி ரெசிபிலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
வாசி பக்தாட்ச ஸ்வதேஷோ புவனத்ரயம். ஓம் காஞ்சிவாசாத்மிகி சாந்தரூபாய திமீதன்னோ ஸ்ரீ சந்திரசேகரேந்திர பூஜோத்யாத். ஓம் காஞ்சிவாசாத்மிகி சாந்தரூபாய திமீதன்னோ. பூஜாமூலம் குருபாதம் மந்திரமூலம் குருவாக்கியம் மோட்சமூலம்.
கருவேப்பிலை குழம்பு ரெடி பண்ண போகிறோம். அந்த கருவேப்பிலை குழம்பு வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அது கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு யூஸ்க்கு போக பேலன்ஸ் பார்த்திங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு ஒரு கப் அளவுக்கு, ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இந்த கருவேப்பிலை வரும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். இன்னும் வீட்டில் கருவேப்பிலை மரம்லாம் இருக்குன்னா வந்து பிரச்சனையே இல்லைங்க, செம்மையாக இருக்கும். அடிக்கடி பார்த்திங்கன்னா அதை ரெடி பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தயிர் சாதம்க்கு, சாம்பார் சாதம்க்கு எல்லாத்துக்குமே வந்து எடுத்துக்கலாம். ஸோ உள்ளே எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
உளுத்தம்பருப்பு கொஞ்சம், கொஞ்சம் துவரம்பருப்பு போதும். மிளகு, இந்த மிளகா வேறுங்க முதல்லயே.
ஆ
காரம் கம்மியாக வேணுங்கிறவங்க கம்மியாக கூட போட்டுக்கலாம். நம்ம கூட நூறு மிளகா வேண்டாம் எடுக்கலாம்.
ம் இல்லைம்மா, காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
உப்பு காரமாக வேணும்னா இருக்கட்டும், உப்பு காரமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும்.
ஊற ஊற
புளியும் இதுலேயே போட்டு ஆமாம்.
நம்ம தயிர் சாதம்க்கெலாம் கூட தொட்டுக்கலாம்.
ஸோ லைட்டாக வாசனை வர ஆரம்பிச்சதும் இதில் தேவையான அளவுக்கு புளி அண்ட் வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் வந்து சேர்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இதை நல்லா வந்து நல்லா வா கொஞ்சம் கலர் மாறிடாமல் நல்லா வாசனை வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு இதை நம்ம எடுத்துடலாம். அரைக்கும் போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் வந்து சேர்த்து அரைக்கலாம். என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஜஸ்ட் அப்படி காட்டுறேன் பாருங்கள். இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு தேவையான பொருள் வந்து கருவேப்பிலை ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். நம்ம ஃப்ரை பண்ண பொருள் எல்லாத்தையுமே சைடில் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு எடுத்துக்கலாம். இன்னும் அதிகமாக கூட எடுத்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இதை மிக்ஸி ஜாரில் போட்டு கல் உப்பும் சேர்த்து நல்லா வந்து ஃபஸ்ட்டு இதை பொடி பண்ணிக்கிட்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தண்ணி ஊற்றியே அரைக்கலாம். நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இங்கே கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸோ நல்லெண்ணெயில் பண்ணதான் அந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சதில் எவ்வளோ தண்ணி வேணுமோ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து கருவேப்பிலையை நம்ம வானிலையில் போட்டு லைட்டாக வந்து வதக்கிடுவாங்க. வதக்க தேவையில்லைங்க, இதை வந்து பச்சையாகவே அரைக்கலாம். ஏன்னா நம்ம கொதிக்க விட விட போகிறோம் இல்லையா.
பூண்டு வந்து ஆப்ஷன் தான்,
பூண்டு ஆ போட்டால் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும்.
போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி இது பண்ணி ஊற்றலாம்.
ம் ஃபைனலாக எவ்வளோ நல்லெண்ணெய் வேணுமோ அதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கொதிக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லை, ஜஸ்ட் அந்த ஒரு கொதி இந்த மாதிரி பபிள் மாதிரி வந்தால் போதும். அண்ட் நல்லா கெடின்னு ஒட்டாமல் திரண்டு வந்துச்சு அப்படின்னா ஆஃப் பண்ணிடலாம். நல்லெண்ணெய் சேர்த்தா வந்து கொஞ்ச நாளைக்கு நமக்கு வந்து கெடாமல் வரும் இந்த summer டைமுக்கு. நல்லா ஹெல்த்தியான அண்ட் வந்து டேஸ்டான, டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்டான கருவேப்பிலை குழம்பு வந்து ரெடி. ஸோ இதை நம்ம வந்து சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இதுக்கு உருளைக்கிழங்கு காய் கறி அண்ட் வந்து வாழைக்காய் கறி சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் வந்து தயிர் சாதம், சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். ஸோ வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை இல்லைன்னா அடிக்கடி ஃபுட்டில் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ கருவேப்பிலை நம்ம அதிகமாக ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து இதோட முடிஞ்சிருச்சு. ஸோ மார்னிங்லேருந்து எடுத்த என்னோட ஒரு சிம்பிளான குட்டி ரொட்டீனை வந்து நான் அப்படியே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye, thanks for வாட்சிங்.